தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாட்டு கேஸோட கடைசி பக்கத்தை பார்ப்போம். நாங்கள் திரும்பி வரும்போது அங்கே தமிழ் ஸ்கூல் இருந்து அதை பார்த்தோம். பார்த்துட்டு வந்து அப்படியே பார்த்துட்டு அந்த ராமாயண கோயில், murugan, அதாவது Ram கோயிலுடைய பார்க்க போறாங்க. அதுக்கு நான் உங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ரொம்ப திருப்தியா இருந்து ஒரே ஒரு விஷயத்தை தவிர, Ram கோயிலுக்கு முன்னாலேயும் சரி murugan கோயில்லையும் சரி டாய்லெட் இருக்கு. ஓகே, ரொம்ப நீட்டா மெயின்டைன் பண்றாங்க. ஆனா ரெண்டுக்கு சார்ஜ் பண்றாங்க. அந்த Ram கோயிலுக்கு முன்னால் இருக்கிறதுக்கு 2 வெள்ளியும், murugan கோயில் அங்கே இருக்கிறதுக்கு அரை வெள்ளியும் சார்ஜ் பண்றாங்க.
உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்கும்.
என்ன பொறுத்தளவுல அது கோயிலுக்கு வந்து வர பக்தர்களுக்கு வந்து ஒரு டீசெண்டான டாய்லெட் கொடுக்க வேண்டியது கடமை. அது கடமை.
ஆமாம், கோயில்
அது சார்ஜ் பண்றது வந்து என்ன பொறுத்தளவுல கொஞ்சம் அதிகம்.
தமிழ்.
இதை வந்து அவங்க இந்தியாவில இருந்து இந்த பழக்கத்தை கொண்டு போனாங்களான்னு தெரியல. ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையுமே புத்த கோயிலா இருந்தாலும் சரி, எந்த கோயிலா இருந்தாலும் சரி, அவங்க ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அங்க எங்கேயும் சார்ஜ் பண்றது இல்லை. ஆனா இங்க வந்து நம்ம பக்தர்களை வர சொல்லி நம்ம கூப்பிடும் போது அவங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுக்கறது வந்து ஒரு தார்மீக கடமை அப்படிங்கிற என்னுடைய எண்ணம். உங்களுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க. இத மாதிரி இந்தியாவில் எங்கேயும் சார்ஜ் பண்றாங்களா அப்படிங்கிறதையும் நீங்க முடிஞ்சா கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்தளவுல அது வந்து ஒரு அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு இது. அது தெரியல, அது அந்த பழக்கத்தை எங்கிருந்து கொண்டு போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு ஒரு வளர்ந்த நாட்டுல டாய்லெட்டுக்கு வந்து அது ஒரு சுற்றுலாத்தலம், ஒரு ரெலிஜியஸ் இடத்துல வந்து டாய்லெட்டுக்கு சார்ஜ் பண்றது வந்து அன்அக்செப்டபிள். ஓகே, நான் இங்க உள்ள வந்தோம். உள்ள வரும்போது நம்ம செருப்பை வெளியே போடணும். என்ன பொறுத்தளவு இந்த செருப்பை வெளியே எதிர்பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்டாண்டோ ஏதோ வைக்கலாம். கண்ட இடத்துல போடும்போது அது வந்து பண்ணலாம். ஓகே, உள்ள வரும்போது வலது பக்கத்துல அவங்க ஜடாயுடைய ஒரு பெரிய சிலை வச்சிருந்தாங்க. மற்றபடி கோயிலை சொல்லனாக்கி வழக்கம் போல நம்ம தமிழகத்தில் உள்ள கோயில் அதே கோயில் தான் இருக்கு. வேற வேற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இல்லை, இன்னொன்னு எனக்கு புரியல. அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து பட்டு கோயில் தான், பட்டு கோயில் அப்படின்னாக்கி murugan கோயில் தான். இதெல்லாம் எப்ப வந்தது அதை பற்றி நான் படிச்சது கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 2000க்கு பிறகுதான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, எனக்கு Hanuman சிலை, Hanuman டெம்பிள், அங்கே இன்னொரு Hanuman டெம்பிள் இருக்கு, அது 2000க்கு பிறகு வந்திருக்கு. ஆனா இந்த கோயில் எப்போ வந்து அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சுனாக்கி கண்டிப்பா கமெண்ட்ல போடுங்க. எனக்கு பெரிய அளவுல இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கல. ஆனா கோயில் லைக் murugan கோயில் மாதிரி தான் இருக்கு. ஆனா எதுக்காக murugan கோயில், ஒரு பாப்புலரான murugan கோயிலுக்கு இந்த லைக் ராமர் கோயிலையும் Hanuman கோயிலையும் கொண்டு வச்சுட்டாங்க அப்படி என்ன பாலிடிக்ஸ் அங்கே நடக்கு, இல்லை என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு இப்போ பழனியில எங்கேயுமே நம்ம இந்த மாதிரிலாம் பார்க்கறது இல்லை. இங்கே என்ன கதை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு அந்த லோக்கல்ல இருக்கும்போது தான் அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கணும்.
இல்லை, குரங்கு தட்டுமா இருக்கும் இல்லையா?
ஏதாவது இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக ஏதாவது இருக்கும், ஆனால் தெரியல.
டோக்கன் தட்டிடாதுல்ல.
எனிவே பக்தர்களுக்கு பெரிய அளவில் அது murugan ஆ இருந்தாலும் சரி ராமரா இருந்தாலும் பெரிய அளவு வித்தியாசம் இருக்காது. ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் அவங்க அந்த சைடில் ஏதாவது இல்லாமல் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
எனக்கு சண்டை போட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு இல்லையா? நீங்கள் மட்டும் பண்ண மாதிரி இருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது அதனுடைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுதாக்கி போடுங்க. ஓகே, அதுக்கு பிறகு ராமர் அந்த Hanuman கோயிலுக்கு போனோம். Hanuman கோயிலில் பார்க்கறதுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இல்லை.
இருக்கு.
அந்த நாங்கள் திருப்பி படத்தி போனோம் அப்படின்னு போகலை.
ஆ
அங்கே அதாவது என்னது ராமாயண கேம்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க அங்கே. அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. பைசா கொடுத்து பார்க்கக்கூடிய அளவு அங்கே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த நாங்கள் போகல. அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் திருப்பி வெளியே வந்தோம். வரும்போது ஒரு கிஃப்ட் வாங்கினோம். அங்கே ஒரு தமிழ் ஆள் கடை இருந்து நாங்கள் போகும்போது பேசிக்கிட்டாரு. நாங்கள் வரும்போது அப்புறம் தமிழ் ஆள் அப்படிங்க பேசிக்கிட்டாருங்கிறதுக்காகவே அவர்கிட்ட மெனக்கிட்டு வந்தோம். ஆனால் அவருடைய அது வேற அது கடைசி கடை அப்படின்னு அவருடைய சார்ஜ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருந்து அந்த அதை முடிச்சுட்டு திருப்பி நாங்கள் ட்ரெயினில் ஏறி திரும்பி வந்தோம். ஏன்னா 30 நிமிஷம் ட்ரெயின் தான். அந்த ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க, திரும்பி வரும்போது பார்க்கறதுக்கு. காலைல விட கொஞ்சம் வெயில் இல்லமா இருந்தோம்னா கேமராவில் பார்க்க அழகாக இருக்குது. அதனால வந்தோம். வந்த பிறகு வந்து ஓகே, இதில் எனக்கு வரும்போது நாங்கள் திரும்பி எங்கெல்லாம் போச்சுல டைம் ஸ்கொயர்னு ஒரு இடத்துல பார்க்க வேண்டிய இடத்துல ஒன்று அப்படி போட்டிருந்தாங்க. சரி, டைம் ஸ்கொயர் எங்கே இருக்குன்னாக்கி இம்பி அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள நம்ம வந்து ரேபிட்ல போறாக்கி, ரேபிட் KL அந்த ட்ரெயினில் நம்ம ட்ரெயினா அதில் போனாக்கி
இம்பின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து 2 நிமிஷத்தில் அந்த இதுக்கு போயிடலாம், டைம் ஸ்கொயர் போயிடலாம். டைம்
அந்த டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட்டு அதே போல் அந்த அந்த KLக்கு அந்த இதுதான் டோக்கன் தான், ஒரு பிளாஸ்டிக் டோக்கன் கொடுக்குறாங்க.
ஓகே
அதை வாங்கிச்சு.
மனோர் ஓகே
ஆனால் ஆக்சுவலாக இங்கே இருக்கவங்க அந்த மாதிரி டோக்கன் எடுக்கிறது இங்கே ஒரு பெர்மனன்ட் கார்டு ஒன்று வாங்கியிருக்காங்க. அந்த கார்டை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ நான் கார்டுலாம் வாங்குறதுக்கு எனக்கு அது புரியாது, இது இல்லை, எனக்கு நம்ம எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண போகிறோம்னு தெரியல. அந்த அளவுக்கு டோக்கனை போட்டு கேட் திறக்குது. சரி, ஓகே, நீங்கள் அடிக்கடி வர்றதுக்கு பிளான் பண்ணிருந்தீங்கன்னா கட்டாயம் ஒரு கார்டு வாங்கிடுங்க. அப்படி இல்லைனாக்கி ஒன் டைம் யூஸ்க்கு எனக்கு தெரியல அது எவ்வளோ தூரம் அது பிரயோஜனம் அப்படின்னு தெரியல. ஸோ இம்பிங்கிறது வந்து 4வது ஸ்டேஷன், இதில் இருக்கிற 4வது ஸ்டேஷன், ஏர் ஏஷியா கீழே இருக்குது 4வது ஸ்டேஷன் அது.
இல்லையா? நம்ம வந்துருக்கோம். அது
அந்த ட்ரெயினில் போகும்போது அந்த ஸ்கை லைன் தெரியுது, அதான் இருக்குது.
நீங்கள் இப்போ பார்க்குற அந்த நீல கலர் பில்டிங் இருக்கலாம், அதுதான் இன்னைக்கு Malaysia விலே வசந்த பில்டிங். அது பேரு மெர்டேக்கா 118. உலகத்திலே ரெண்டாவது வளர்ந்த பில்டிங் இன்னைக்கு வரைக்கும். அங்கேயும் வாட்ச் டவர்லாம் இருக்கு. பட் நாங்கள் அது போகலை. கடைசியில் எம்பியில் இறங்கி டைம் ஸ்கொயருக்கு போனாக்கி அது ஒரு ஷாப்பிங் மால், ஒரு சின்ன ஒரு பில்டிங், மற்றபடி அதில் ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய ஏமாற்றம். நான் ஏதோ டைம் ஸ்கொயர் அப்படின்றதுனா ஏதாவது ஒரு இடமா இருக்கும், பார்க்கறதா இருக்குன்னு நினச்சேன். பெரிய அளவாக இல்லை. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா அங்கே இருந்து என்னது இந்தியா மஜித் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு எனக்கு பணத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இருந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக அங்கே நல்லா ரேட் கிடைக்கும்னாங்க. நாங்கள் அதுக்காக அங்கே போனோம். கொஞ்சம் சின்ன ஜாமான்கள் வாங்க வேண்டியிருந்து, அந்த என்னது இந்த பவர் அடாப்டர்னு வாங்க வேண்டியிருந்து, அதனால அங்கே போகலான்னு புறப்பட்டோம். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கறது வரை பாய், thank you.